Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். கரெக்டாக டைம் இப்போ எட்டரை மணி ஆகுது. பையனை காலையில் ஏழு மணிக்கு இட்டுன்னு வந்து விட்டேன். எட்டரை மணிக்கு அவனுக்கு எக்ஸாம் முடிஞ்சு நான் அவனை இட்டுன்னு வந்திருக்கேன். காலையில் குளிச்சுட்டு இங்கே பாத்ரூமில் தண்ணி வர வரல. முன்னாடி காருக்கு வர இடத்துல தண்ணி வந்துச்சு. அதில் ஒரு நாலு பைக்கு பிடிச்சின்னு போய் வச்சு குளிச்சுட்டு துணியெல்லாம் அலசி காய வச்சுட்டு அப்படியே வந்துட்டேன் ஸ்கூலுக்கு. இப்போ பையனை இட்டுன்னு போய் வீட்டில் விட்டுட்டு அப்படியே நேராக லூலு ஹைப்பர் போகணும். ஏன்னா வெள்ளரிக்காய், பச்சை மிளகா, எலுமிச்சம்பழம், கேரட்டு இந்த நாலு பொருளும் காலி ஆயிடுச்சு சாலட் ரெடி பண்ணுறதுக்கு. அது போய் சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுக்கின்னு அதுக்கப்புறம் வரணும். மேடம் எங்கன்னா வெளியே இட்டுன்னு போகிறாங்களாம் பார்க்கணும். லைட்டாக பசிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பசி தான் காரணம். பசி எடுக்கிறதால பசி இது. பையன் வர மெக்டானல்ட்ஸ் இட்டுன்னு போகிறானா என்னன்னு தெரியல. இது ஒரு இம்சை. எக்ஸாம் முடிஞ்சாலே மெக்டானல்ட்ஸ் போ மெக்டானல்ட்ஸ் போன்னு இம்சையாகுது. இந்த பசங்க கூட மாட்டின்னு முழிக்கிட்டு தான் இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், பையன் தான் வரான் போல் தெரியுது. அவன் இட்டுன்னு போய் விட்டுட்டு நம்ம லூலு ஹைப்பர் போகலாம். பையன் இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டேன். சரி லூலு ஹைப்பர் போகலாம், சாலட் ரெடி பண்ணுறதுக்கு பொருள் வாங்கினதுக்கு அப்படின்னு நினச்ச பார்த்தா மேடம் கால் பண்ணி குமார் சாப்பிட்டேன்னு கேட்டாங்க. இல்லைன்னு. சரி சீக்கிரம் சாப்பிட்டு வெளியே போகணுன்ட்டாங்க. அதெல்லாம் போய் ஒரு ஜூஸ் ஒன்று, இது வந்து எண்பத்தஞ்சு ஃபில்ஸ். இந்த ஒரு கேக் ஒன்று வாங்கிட்டு வந்தேன், பனானா வால்நட் கேக். இது வந்து இரநூத்தி இருபது ஃபில்ஸ், நம்பூர் காசுக்கு அறுபத்தி ஒரு ரூபா. சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு பார்ப்போம். நல்லா பனானா ஃப்ளேவர் நல்லா இருக்கு. ம் கண்டிப்பாக வர்த்து. அந்த வாழைப்பழத்தோட வாசனை தான் ஹெவியாக இருக்குது. அங்கங்கே சில வால்நட். ஆ சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு எங்கிட்டுன்னு போகிறாங்கன்னு தெரில, பார்ப்போம். த்ரீ சிக்ஸ்டி மால் தான் இட்டுன்னு வந்திருக்காங்க. இங்கே நானும் நான் உள்ளே போய் சுற்றி பார்க்கட்டும். காசு இல்லாமல் உள்ளே போனால் ஒரே ஒரு ஜமையா மட்டும்தான் இருக்குது. அது உள்ளே போய் என்னன்னா சுற்றி பார்க்குறது சொல்லுங்கள். ஓப்பனாக சொல்ல போனால் கொய்த்திங்களுக்கெல்லாம் இங்கே வந்து பொருள் வாங்குற இடம். ஆனால் எங்களை மாரி டிரைவருங்களுக்கு இதுமாரி பெரிய பெரிய மால் தான் வந்து ரெஸ்ட் ரூமு. போய் ரெஸ்ட் ரூம் மட்டும் யூஸ் பண்ணிட்டு வந்துடுவோம். த்ரீ சிக்ஸ்டிலேருந்து நேராக அவனே சிட்டுன்னு வந்துட்டாங்க. வந்து என்ன பண்ணுறது, சுற்றி சுற்றி நடந்து காலு தான் வலிக்குது. ஒரு ரூபா கூட கையில் காசு இல்லை. எதனா வாங்கலான்னு பார்த்தாலும் என்ன பண்ணுறது? எதனா வாங்குறது என்ன, நான் சாப்பிட்ற பொருள் தான் வாங்குவேன், அதுக்கே வழி இல்லாமல் இருக்குது. பார்ப்போம், இருக்கிற வரையும் கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு இப்போ கிளம்புவோம். இப்போ தான் ரூமுக்கு வந்தோம். கரெக்டாக டைமு மூணு ஒம்பது ஆகுது. ஒரு புள்ள மட்டும் இருந்துச்சு ஸ்கூலில், அதே இட்டுன்னு வீட்டுக்கு வந்துட்டோம். கணக்குன்னு பார்த்தா காலையில் ஏழு மணிலேருந்து ரவுண்ட்ஸ்லேயே தான் இருக்கிறேன். ஏழு மணிக்கு இட்டுன்னு போய் பசங்களை விட்டேன். அதுக்கப்புறம் வந்தேன், குளித்தேன், போய் திரும்பியும் பையனை இட்டுன்னு வந்து விட்டேன், திருப்பியும் சாப்பிட்டேன். அப்படியே நேராக த்ரீ சிக்ஸ்டி அவனையும் அதுக்கப்புறம் இட்டுன்னு வந்து மேடத்தோட அக்காவை அவங்க வீட்டில் விட்டுட்டு அப்புறம் போய் பொண்ணு இட்டுன்னு இப்போ தான் வரோம். சொல்லும் போதே மூச்சு வாங்குது. இவ்வளோ வேலையை செஞ்சு எனக்கு எப்படி இருக்கும்? டயர்டாக தான் இருக்குது. சாப்பிட்லான்னு பார்த்தா இன்னும் சாப்பாடு எடுத்துன்னு வரல. கூட இருக்கிற டிரைவர் உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்காரு, அதால் வெளியே நின்று இருக்கேன். பார்க்கலாம்.
படுத்துங்க, கொஞ்ச நேரம் படுக்கலாம். ஏன்னா காலையிலேருந்து வெளியே சுற்றின்னு இருந்தோம், தலை வலிக்குது அப்படின்ட்டு. பையன் ஃபோன் பண்ணி வண்டி ஸ்டார்ட் பண்ணு குமார் அப்படின்ட்டு ஃபுட்பால் விளையாடுற இடத்துக்கிட்டுன்னு வந்துட்டான். ஆறு மணிக்கு முடியுமா? இப்போ டைம் அஞ்சு மணி ஆகுது. ஒரு மணி நேரம் தான் நான் போய் எங்கே வரது அப்படின்ட்டு மேடத்துக்கு ஃபோன் பண்ணி, மாமா இதுமாரி பையன் ஆறு மணிக்கு தான் முடியுமா, இப்போ மணி அஞ்சு மணி ஆகுது, நான் வீட்டுக்கு வரல, இங்கே வெயிட் பண்ணுறேன்னு. உனக்கு பிரச்சனை இல்லைனா வெயிட் பண்ண அப்படின்ட்டாங்க. இந்த ஒரு மணி நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம், காலையில் சொன்னால லூலு ஹைப்பர் போகலான்னு பொருள் வாங்கிறதுக்கு. அதுக்கு இங்கே பின்னாடி இருக்கிற சிட்டி சென்டருக்கு போகலாம். ஏன்னா பின்னாடி தான் இருக்குது city centre, அங்கே போய் வாங்கின்னு வந்துடலாம் பொருள்.
city centre சூப்பர் மார்க்கெட்டில் அதிகம் இந்த தொள்ளாயிரம் fils offer போடுவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் சில பொருளெல்லாம் டிரைவருக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகிற மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த வேக்யூம் கிளீனர், இது நல்லா யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து இந்த காப்பி மிஷின், இதுவும் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது தான். கீழே வந்து ட்ரிபிள் ஏ பேட்ரி போடுற மாதிரி சுடு தண்ணி அந்த இது போட்டால் அதுவே உள்ளே மிக்ஸ் ஆகிக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த வெயிட் போடுற சிம்பிளாக செவுத்துல ஒட்டிட்டு வெயிட் பார்க்குறது. அப்புறம் காரில் சார்ஜர் போடுற அந்த பின்னு, சில பாத்திரங்கள் பேச்சுலர் யாருன்னா இருந்தால் இதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல் ஆகும். ஏன்னா மூணு பாத்திரம் வந்து தொள்ளாயிரம் fils. அதுக்கப்புறம் வந்து சின்ன வானல் சட்டி, அப்புறம் சாப்பாடு செஞ்சு அந்த தண்ணி வடிகட்டுறதுக்கான பாத்திரம், இதெல்லாம் கொஞ்சம் நல்ல ஆஃபர் தான். தனியாக ஆக்கி சாப்பிட்ற மாதிரினா இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். இந்த ரேட்டெல்லாம் பார்த்தா கொஞ்சம் பெட்டர் போல் தான் எனக்கு தோணுது, உங்களுக்கு எப்படின்னு தெரியல. அப்புறம் ஃபில்ட்ரு பார்த்தேன், அஞ்சு ஃபில்ட்ரு வந்து தொள்ளாயிரம் fils. அப்புறம் ஸ்டேரிங் கவர், இது கொஞ்சம் குவாலிட்டியாக தான் இருந்துச்சு, இதையும் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் காட்டுறது தான் முக்கியமான பொருள். ஏன்னா பிளாஸ்டிக் சேரு, இதுவும் தொள்ளாயிரம் fils தான். எங்கன்னா நம்ம டிரைவருங்க போன மாதிரினா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ஷாம்புங்க பார்த்தேன், ஷாம்பு வந்து இதுவும் தொள்ளாயிரம் fils தான். அதுக்கப்புறம் சோப்புங்க, இதெல்லாம் வாங்கின்னு போய் வச்சிங்கன்னா ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட் வாஷ் பார்த்தேன், இதுவும் கொஞ்சம் நல்ல ரேட்டு தான். ஊருக்கு போகிற மாதிரினா இதெல்லாம் வாங்கின்னு போகலாம்.
கார்கோ போடுற மாரினா கூட இதெல்லாம் வாங்கி கார்கோ போடலாம். அப்புறம் ஜூஸு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான பொருள் வாங்க போயிட்டேன். இது எல்லாம் பார்த்துட்டு நம்மளுக்கான பொருள் வாங்க போயிட்டேன். சின்ன வெங்காயம் நூற்றி தொண்ணூறு fils, பச்சை மிளகா நூற்றி முப்பது fils, கேரட்டு நூற்றி முப்பது fils, அதுக்கப்புறம் வந்து குக்கம்பர் வந்து இரநூத்தி தொண்ணூறு fils, அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் ஒரு நூற்றி எழுபது fils. மொத்தமாக இதான் வாங்கினேன்.
வச்சிருந்த காசு நாளைக்கு முடி வெட்டலான்னு நினச்சின்னு இருந்தேன். இந்த நாலு பொருள் வாங்கலாம்னு நினச்சி வாங்கின கொடுமைக்கு வச்சு இந்த ஒரு தினாரும் போயிடுச்சு. ம் ஒரு தினார்னா நம்ம ஊர் காசுக்கு இரநூத்தி எழுபது ரூபா. இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு ஒர்த்தா இந்த பொருள்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. பட் இருந்தாலும் நம்ம இந்தியா காய்கறிகளுக்கு வெளிநாட்டில் ஒரு நல்ல ரேட்டு தான். அப்படியாவது விவசாயிங்க நல்லா இருக்கட்டும். கண்டிப்பாக விவசாயிக்கு போகிற போகிறது கிடையாது ஏதோ, ஆனால் நல்ல ரேட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், போய் பையன் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம்.
அழகாக ரூமுக்கு வந்துட்டேன். வந்து சிம்பிளாக ஒரு டின்னர் என்னென்னா ஒரு சப்பாத்தி மசக்கல், நூற்றி ஐம்பது fils, ஆல் டைம் ஃபேவரட் ஒரு இஞ்சி டீ. இதோட டின்னர் முடிச்சுட்டு எங்கன்னா வெளியே எட்டுன்னு போகிறாங்களான்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இன்றைக்கி டே ஃபுல்லும் வேலை கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கஷ்டமாக தான் போச்சு. ஆனால் போச்சு, என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. வேலைக்குன்னு வந்துட்டால் எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சு தான் ஆகணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நானும் தூங்குறேன். டைம் மணி பதினொன்றரை மணி ஆகிடுச்சு. நாளைக்கு இடையில சந்திக்கிறேன். பாய்.